நடந்த அனைத்திற்கும் இந்த அரியணைதான் காரணம் அது மட்டும் இல்லாது இருந்தால் இன்று இந்த நிலை வந்திருக்காது இலங்கை வேந்தன் உன்னை கடத்தி சிறை வைத்த வேளை உன்னை காண முடியாமல் நான் பட்ட வேதனை எனக்கு மட்டும் தான் தெரியும் போரிலே ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய அன்புதான் என்னை காத்தது ஆனால் இன்று அவ்வாறு நடக்காது இன்று இந்த ராமன் தன் மனைவிக்காக எதையும் செய்ய துணிவான் ஒருவேளை என்று உடைய சீதைக்கு இது உலகின் இறுதி நாள் என்றார் ராமனுக்கும் இவ்வுலகில் இன்று இது இறுதி நாள் இது இறுதி என் சீதையை விட்டு பிரியும் சக்தி இந்த ராமனுக்கு கிடையாது அதனால் என்று என்னுடைய சீதையோடு இந்த ராமனும் பூமிக்குள் புதையப் போகிறார்